நேயர்களுக்கு வணக்கம். நான் G.Krishnarau, Sri Durga Devi உபாசகர். இப்போ ஜாதகத்தில் பல யோகம் இருக்கு. அதில் ஒரு ரெண்டு யோகம் அதை பற்றி சொல்லிடுறேன். ஏன் சொல்கிறேன் அப்படின்னா, நம்ம ஜாதகம் ஏன் பார்க்குறோம்? நம்ம ஜாதகம் வாழ்க்கை இந்த மாதிரி போகும். இப்போ நம்ம ஒரு ஊருக்கு போகிறோம், காரில் கூகுள் மேப்பு போடுறோம். ஆமாம், என்னத்துக்கு, எந்த பக்கம் போகணும், எப்படி போகணும், அதெல்லாம் அந்த கூகுள் மேப்பில் காட்டுது. அதே மாதிரி தான் ஜாதகம் நம்முடைய வாழ்க்கையை காட்டுது. அதை நம்ம ஃபாலோ பண்ணோம்னா நிச்சயமாக நல்லது கெட்டது இருந்தாலும் அதை நம்ம எப்படி எப்படி சால்வ் பண்ணணும் பண்ணிக்கின்னு வரலாம். ஓரளவுக்கு, எல்லாமே இல்லை, ஓரளவுக்கு. ஆமாம், இப்போ ஜாதகத்தில் பாபகத்திரி யோகம்னு ஒன்று இருக்கு. பாபகத்திரி யோகம்னா என்ன? லக்னத்துக்கோ சந்திரனுக்கோ இருபுறமும், அதாவது லக்னத்துக்கு வலதுபுறம் பாவ கிரகம், லக்னத்துக்கு இடதுபுறம் பாவ கிரகம், அதாவது சூரியன் சனின்னு வச்சுக்கோங்க. லக்னத்துக்கு இருபுறம் இருந்ததுன்னா அது பாவகத்திரி யோகம். சரி, இது மகாத்மா காந்தி அவர்கள் ஜாதக யோகம் இதுதான் பாபகத்திரி. அது என்ன செய்யும் அப்படின்னா, ஐயா உலகத்துல புகழ் கீர்த்தி கொடுக்கும், தான் மனசு வச்சது என்னவோ எல்லாத்தையும் சாதிக்கலாம். ஆனால் இல்லற வாழ்க்கை, குடும்ப வாழ்க்கையில் பல சோதனை, பல துன்பங்கள் கொடுத்துக்கினே தான் இருக்கும். கடைசி வரைக்கும் நிம்மதி கொடுக்காது. ஊருக்கெல்லாம் ராஜாவா இருந்தாலும் இல்லற வாழ்க்கையில் இன்பமில்லா ஒரு பிரச்சனையான வாழ்க்கை தான் கொடுக்கும். அதுதான் பாபகத்திரி யோகம். அதனால சரி, அந்த யோகம் இருந்தா என்ன பண்ணலாம்? சிலருக்கு அந்த மாதிரி லக்னத்துக்கு இருபுறம் பாபகத்திரி யோகம் மாதிரி இருக்குன்னு வைங்க. அவங்க அதுக்கேற்ற மாதிரி வாழ்க்கையை கொஞ்சம் நிர்ணயம் பண்ணிக்கலாம், டியூன் செய்துக்கலாம். இப்படி இருந்தால் பிரச்சனை ஆகிடும், நம்ம கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருக்கலாம் அப்படின்னு கண்டிப்பாக பண்ணலாம். அதுக்கு தான் நம்ம ஜாதகத்தை பார்க்கணும். சரி, நன்றி, வணக்கம்.